நமக்கு இன்னும் 114 கிலோமீட்டர் இருக்குதுங்க திருவண்ணாமலைக்கு. இப்போதான் திருப்பத்தூர் அந்த ரோடை பிடிச்சிருக்கோம். சரி ஓகே, இந்த ரோடு நல்லா இருந்துச்சு, அதான் கேமரா ஆன் பண்ணேன். லைட்டாக தலைவலிக்குதுங்க, ஏன்னா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் அதிகம், அதனால தான். இல்லைன்னா கூட அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். வெயில் கொஞ்சம் அதிகமாக அடிக்கிறதுனால லைட்டாக தலைவலிக்குது. இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு டீ ஒன்று கொடுத்தோம்னா சரியாக போகுது. டைம் 12 ஆச்சு, 12:15 ஆயிடுச்சு. அதனால் இந்த ரோடு ஃபுல்லாக ஒன் வே தான், நம்ம பாட்டுக்கு போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. திருப்பத்தூர் வழி பாருங்க, ஃபுல்லாக மக்காச்சோளா சோள பயிர் தான் போட்டிருக்காங்க. கம்பு ஹெல்மெட்டு 1650 கிலோ, சரி 1650 கிராம் ஹெல்மெட்டு. இதுக்கு முன்னாடி நான் போட்டது 1,400 1,300 தான் வந்துட்டு இருந்துச்சு அந்த ஹெல்மெட்டு. இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தலைவலிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அந்த ஸ்டட்ஸில் ஹீலியோஸ்னு ஒரு மாடல் இருந்துச்சு, அதை எடுக்கலான்னு பார்த்தேன். சரி ஓகே, நம்ம ஏதோ ஒரு டைம் தான் எடுக்கிறோம், கொஞ்சம் பெட்டராக போய்க்கலாம்னு தான் இந்த ஆக்சர் எடுத்தேன். பரவாயில்ல, நல்லா இருக்கு. நிறைய பேர் சஜஷன் பண்ண இந்த ஹெல்மெட்டு தான். எம்டி எஸ்எம்கே ஏதாவது போக சொன்னாங்க. பார்த்து அது ஒன்றும் லுக்காக இருந்த மாதிரி தெரியல எனக்கு. சேஃப்டி ஓகே, ஆனால் கொஞ்சம் அதே சமயம் கொஞ்சம் லுக்காக இருந்த மாதிரி, லுக்காக இருந்துச்சா நல்லாயிருக்கும். லுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சா ஓகே. இதுவே லுக்கு, சேஃப்டி, கம்ஃபர்டபுள் எல்லாமே இந்த ஆக்சர் இருக்குது. அனைத்தும் ஒரு இடத்துல அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சிச்சுங்களா? இப்போ எடுத்துட்டேன், நல்லா இருக்கு. இப்போ பழகிருன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஒரு டைமு 1600 கிராம் வெயிட்டை தலையில போடுறதுனால கொஞ்சம் வெயிட்டாக ஃபீல் ஆகுது. அப்படியே போட போட பழகி. ஆடியோ எப்படி வரும்னு தெரியலைங்க எனக்கு. என்னமோ இந்த ஹெல்மெட்டுக்குள்ளே உட்காந்து பேசுனா எனக்கே கேட்கற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இந்த மைக்கில் கேட்குமா என்னன்னு எனக்கு தெரியல. அது கரெக்டாக வருமா ஆடியோ?
ரோடு நல்லா இருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். எதுக்கு இண்டிகேட்டர் போட்டான்? ஐயோ அப்பா, என்னடா இது வரைக்கும் நல்லா இருந்துச்சு ரோடு, இப்போ இப்படியே போச்சு. இண்டிகேட்டர் போட்டே தான் போயிட்டு இருக்கிறான். ஏய் சரி,
சொல்றா.
ஒரு 5 நிமிஷம் நிப்பாட்டாண்டா.
ஆனா தண்ணி குடிக்கோன்றா.
அதுதான்டா தண்ணி வாங்கி டீ குடிச்சிட்டு தலை வலிக்குது லைட்டா எனக்கு, தலை வலிக்குது லைட்டா. எங்கேயா டீ கடை காணோம். பக்கம் பக்கம் வந்துட்டாங்க. ஒரு 70 கிலோமீட்டர் தான் இருக்கு, போயிடலாம் சீக்கிரம். அப்பா இங்க சரியான வெயிலுங்க. ஏதோ நேற்று நைட்டெல்லாம் பயங்கரமான மழை பெஞ்சிருக்குமான்னு தெரியுது. இன்னைக்கும் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த அளவுக்கு வெயிலா இருக்குது. தெரியுங்க, திருவண்ணாமலை மழை தெரியுது. அழுத்தி பிடிச்சி போயிடலாம். இன்னொரு அரை மணி நேரம் ஓட்டலாம். அப்புறம் ஒரு மத்தியானம் சாப்பாடு சாப்பிடணும். சாப்பிட்டு ஸ்ட்ரைட்டாக ரூமுக்கு போய் ரூம் போட்டு அப்புறம் ஒரு 5 மணி வாக்கில் அப்படியே ஒரு கிரிவலம் ஆரம்பிச்சோம்னா முடிச்சிடலாம். ஒரு 8 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் போய் ஈசனை தரிசனம் பண்ணிட்டு காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு கிளம்பிட்டு மறுபடியும் கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதாங்க. என் தம்பி வேற அவன் கோயிலுக்குள்ள வர முடியாது, காலு கொஞ்சம் ப்ராப்ளம் அடிபட்டுருக்கு.
அதனால செருப்புலாம் நடக்க முடியாது, அதனால ப்ராப்ளம். என்ன பண்ணுறது அப்படின்னா ஓகே சும்மா ரிஸ்கண்டா அப்படின்னு. இதுக்கு மேலே ரோடு நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் ரோடு கொஞ்சம் மோசம்தான், இதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. 80 to 90 தான் க்ரூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு.
ఫస్ట్ టెంపుల్ పో, ఏనా టైం అయింది.